என்னதான் நாடாளுமன்ற தேர்தலில் இருநூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு பிஜேபி சுருங்கி போயிருந்தாலும் மைனாரிட்டி அரசு அமைஞ்சிருந்தாலும் சரி, ஆனால் சங்கிகளோட கூப்பாடு ஓயவே கிடையாது. இங்க பிரதமர் மோடி மூணாவது முறையா பிரதமர் ஆயிட்டாரு, Modi த்ரீ பாயிண்ட் ஓ ஆரம்பம், இனிமே இந்தியாவே பாருங்க எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நிறைய கூச்சல்களை பார்க்க முடிஞ்சது. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஃபியூச்சர்ல இந்த மைனாரிட்டி பிஜேபி அரசுக்கு எவ்வளவு அடி உழ போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியவே இல்லை. அதனால ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்டத்துக்கு வேட்டு வைக்கிற மாதிரி தான் இப்போ பல்வேறு சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதுலயும் குறிப்பா இன்னைக்கு ஒரு மாபெரும் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது lateral entry அப்படிங்கிற விஷயத்தை யூபிஎஸ்சிக்குள்ள கொண்டு வர பார்த்தாங்க. அதுக்கான நோட்டிபிகேஷனை பதினாலாம் தேதி வெளியிட்டிருந்தாங்க. அதுல ஒன்றிய அரசு பணிகள்ல இருக்கிற செயலாளர்கள், துணை செயலாளர்கள் உள்ளிட்ட நாற்பத்தஞ்சு பதவிகளுக்கு வெளியிலிருந்து ஆள் எடுக்கிறோம், அதாவது தனியார்ல இருந்து நாங்க ஆள் எடுத்துக்கிறோம், யூபிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ண ஐஏஎஸ் அதிகாரிகளாம் நாங்க போட மாட்டோம், நாங்க வெளியிலிருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அந்த விளம்பரம் தான் பலத்த எதிர்ப்பை சந்திச்சது. இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களான akhilesh yadav, rahul gandhi, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் mkstalin, திமுகவுடைய ராஜ்யசபா எம்பியான வில்சன் அவர்கள், மல்லிகார்ஜுன கார்கே, கே சி வேணுகோபால், ஜெயராம் ரமேஷ் அப்படின்னு பல்வேறு நபர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வந்தாங்க. எதிர்கட்சிகள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிக்குள்ள இருந்தே chirag paswan உள்ளிட்ட தலைவர்கள் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. என்னதான் ஒன்றிய அரசுல நாங்க அமைச்சரா பங்கு வச்சிருந்தாலும் எங்களுடைய எதிர்ப்பு நாங்க பதிவு பண்ணுவோம், இந்த விஷயத்துக்காக நாங்க ஒன்றிய அரசு கிட்ட முறையிடுவோம் அப்படின்னு சொல்லி chirag paswan சொல்லிட்டு இருந்தாரு. இந்த நிலைமையில தான் நோட்டிபிகேஷன் வெளியாகி மூணாவது நாள், அதாவது ஞாயிறு திங்கள் கடந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அந்த நோட்டிபிகேஷனை கேன்சல் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சு போய் துறையோட அமைச்சரான ஜிதேந்திர சிங் லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு பேசு பொருளாவே இருந்துச்சு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி இதெல்லாம் அனுமதிக்கலங்க, என்னதான் lateral entry அப்படின்னு நியமனம் செஞ்சாலும் அதை சமூக நீதி அடிப்படையில, அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில, முக்கியமா இடஒதுக்கீட்டின் அடிப்படையில சீரமைப்பு செய்யணும்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் விரும்புறாரு. சோ இந்த நோட்டிபிகேஷனை உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சு போய் லெட்டர் எழுதியிருந்தாரு. இவரு மதிய லெட்டர் எழுதியிருந்தாருன்னா சாயங்காலம் நாலு மணி வாக்குல யூபிஎஸ்சி அந்த அறிவிப்பாணையை கேன்சல் பண்ணியிருந்தாங்க. ஆக இந்த நோட்டிபிகேஷன் வெளியானதுல இருந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் காட்டின எதிர்ப்பாகட்டும், அவங்க முன் வச்சிருந்த சமூக நீதி அடிப்படையிலான நோக்கமாகட்டும், இது எல்லாமே பிஜேபியை கலக்கமடைய செஞ்சிருக்குது. அதனாலதான் இப்படி உடனடியாக கேன்சல் பண்றாங்க. சோ இப்படி முற்றிலும் சமூக நீதிக்கு எதிரான இந்த நடவடிக்கை திரும்ப பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவிட்டு வராங்க. எதிர்க்கட்சிகள் ஸ்ட்ராங்கா எதிர்ப்பு சொன்ன பின்னாடி தான் ஒன்றிய அரசு இதுக்கு பணிஞ்சிருக்கு. சோ எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சியினர் இதை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதோட மட்டும் நிக்காம அதை தாண்டி பல்வேறு விஷயங்களை முன் வச்சிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா முதலமைச்சர் mkstalin அவர்கள் இந்த lateral entry அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் விட்டுட்டு முழுமையா எப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாரு. சோ இந்த விஷயத்தையும் பிஜேபி அரசு சாதாரணமா விடாம இதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது Modi த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற கட்டமைப்பே ஆட்டத்துக்குள்ளாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய அரசு எது கொண்டு வந்தாலும் அதை முறையா செயல்படுத்த முடியல. மாறாக அதுல இருக்கிற குளறுபடியெல்லாம் தான் வெளியே வருதே தவிர அவங்களால ஒரு விஷயத்தையும் தீர்க்கமா செய்ய முடியல அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மேலும் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலுமே பெரும்பான்மை இல்லாம முன்னாடியெல்லாம் அரைகண்டா எப்படி பில் பாஸ் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு இப்போ பில்லை பாஸ் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா அண்மையில கொண்டு வரப்பட்ட வக்பு சட்ட திருத்த மசோதா, பிராட்காஸ்டிங் மசோதா அப்படிங்கிற சோசியல் மீடியா கட்டமைப்பையே ஒடுக்கிற விதமா கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா ஆகியவற்றையெல்லாம் முறையா பாஸ் பண்ணி ஜெயிக்காம பிஜேபி தவுண்டு போய் கிடக்கும் போது இப்போ யூபிஎஸ்சி மூலமா இந்த அறிவிப்பை வெளியிட்டு நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் பல்வேறு எதிர்கட்சியினர் ஸ்ட்ராங்கான எதிர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் கூட்டணி கட்சிகள் இருந்தே எதிர்ப்பு வருது அப்படின்னும் போது பிஜேபி ஒரே அடியா பின்வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுலயும் பாருங்க, ரயில்வே துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்றாருன்னா, இப்படி இந்த அறிவிப்பை கேன்சல் பண்ணது அப்படிங்கிறது மோடி அவர்களுடைய சமூக நீதி மேல இருக்கிற அக்கறை தாங்க காட்டுது அப்படிங்கிற ரீல வேற சுத்தி இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு தான் இது என்னங்க இது, பாமை இவரே வைப்பாங்களாம், அப்புறம் இவங்களே எடுப்பாங்களாம், அப்புறம் நாங்க மக்களை காப்பாத்திட்டோம் மக்களை காப்பாத்திட்டோம் கூப்பாடு போடுவாங்களாம், இது என்னங்க அநியாயமா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சோசியல் மீடியால சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் உங்க முதலாளிக்கு இவ்வளவு வரிஞ்சு கட்டிட்டு வந்து முட்டு கொடுக்குறீங்களா சார், உங்களுடைய துறையான ரயில்வே துறையை மொத்தமா சீரழிஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு கூட வெளியான ஒரு நியூஸ்ல ரயில்வேவோட மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அதை தாங்கி பிடிச்சிட்டு போறாங்க, ரயிலுக்குள்ள காளான் முளைச்சிருக்கு, இப்படி படுபாதமா ரயில்வே துறையை ஓடிட்டு இருக்குது அப்படின்னும் போது நீங்க அதையெல்லாம் கவனிக்காம இங்க வந்து தேவையில்லாம மோடி புகழ் பாடிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிட்டு இருந்தாங்க. சோ ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த தேர்தல் ரிசல்ட் வந்து மோடி மூன்றாவது முறையா பிரதமரா பதவியேற்றுக்கிட்டதுல இருந்து நமக்கு புரிய வர விஷயம் என்னன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சரியான தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. தனக்கு பெரும்பான்மை இருக்கு அப்படின்னு சொல்லி அடாவடியா சுத்திக்கிட்டு இருந்த பிஜேபிக்கு கடிவாளம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அதோடைய வெளிப்பாடாக தான் இப்போ எதிர்கட்சிகளோட குரல்கள் மதிக்கப்படுது அப்படின்னும் போது இது மக்களுக்கு கிடைத்த வெற்றி தான் அப்படின்னு சொல்லி தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி தான் இப்போ பிஜேபி அரசு சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மக்கள் போட்ட கடிவாளம் அப்படிங்கிறது பிஜேபி கட்சியையும் நேர்கோட்டுக்கு திருப்பும் அப்படிங்கிறது தான் ஆசையாகவே இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம்.